வருகிற புதன்கிழமை இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை அமாவாசை. காலை ஆறு மணிலேருந்து ஏழு இருபதுக்குள்ளே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அந்த நேரத்தை தவற விட்டால் காலை ஒன்பது மணிலேருந்து பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். மதியம் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு மணி வரைக்குள்ள நம்ம படையலிட்டு முன்னோர்களுக்கு படையலிட்டதுக்கப்புறம் காக்கைக்கு சாப்பாடு வைங்க. அதே போல் மாலை விளக்கேற்றி ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் குலதெய்வ வழிபாடும் செய்யலாம். தை அமாவாசை அன்னைக்கு காலையில் தர்ப்பணம் கொடுக்கறதையும், மதிய நேரத்தில் படையல் வைக்கிறதையும், மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுறதையும் கட்டாயம் கடைபிடிக்கணும். அதே போல் அன்றைய நாளை யாராவது ஒரு ஒருத்தருக்காவது நீங்கள் தானம் கொடுக்கணும். அன்னதானம் கொடுப்பது சிறப்பு வாய்ந்தது. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை தூவிட்டு படுக்க போங்க. இரவு பசியோடு வரக்கூடிய எறும்புக்கு உணவளித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய கர்ம வினை அனைத்துமே தீரும். நம்முடைய ஏழு ஏழு ஜென்மத்து பாவமும் நீங்கும். கட்டாயம்.